எப்பா ஏரியாவே அமைதியாக இருக்கு ரொம்ப. இது வேற இடையில இடையில எந்த செஞ்சு கை தட்டி என்னமோ பெரிய இது மாதிரி வணக்கம் வச்சுக்கிறாங்க. ஐயோ எப்படி வந்து சிக்கிருக்கேன் பாருங்க நான்.
வாமா, நல்லா இருக்கியாடா?
மாமா ரசிகர்.
ஆமா, என்ன இப்படி வந்திருக்க?
ஏங்க நீங்க வேற சும்மா இருக்கீங்க. நாங்களாம் சேர்ந்து நீ காட்டுக்கு போறோம், காட்டுல போய் காவல் பார்க்கணுங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி விட்டுருக்காரு அப்பா.
பொய்யெல்லாம் சொல்லாத.
என்ன
உன்னைய பார்த்தா காவலுக்கு போற மாதிரி தெரியல, முதல் இரவுக்கு போற மாதிரி இருக்கு.
வேற எங்கே போற மாதிரி தெரியுது அப்படின்னா நான் எங்கே வர போறேன்? அங்கே இருக்க போட்டேன்னு வச்சுக்கோங்க மண்டையில குத்தி போடுவேன். நாங்களாம் காட்டுக்கு போறோமே, அங்கே பெரிய பெரிய மிருகம்லாம் இருக்குமா?
என்ன மிருதம்?
எலி இருக்குமா, பாம்பு இருக்குமா? இது அதான் பெரிய மிருகமா கேட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க நான் சொல்ல சொல்ல. சரி இதெல்லாம் போய் அம்மாட்ட சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒருத்தரை மனசுல நினைச்சிருக்கேன்.
யாரு?
ஏமா, வீடு பக்கத்துல தான், ஒரே ஊரு ஒரே மாவட்டம், ஒரே சங்கத்துல தான் இருக்கோம்.
ஆமா, யார் இல்லைன்னு சொன்னா? ஆமா,
இதுவரையும் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
வண்டிக்குள்ள வரும்போதே என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. நீங்க தான் தூங்குனா முழிக்க மாட்டேங்கிறீங்களே.
ஏமா
தூங்கும் போது உங்களை கொலையே செஞ்சுட்டு போனாலும் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அப்புறம் எப்படி தெரியும்?
ஏமா, நீ யாரையோ நினைக்கிற நீ யார் அந்த ஒருத்தவர்?
ஆமா, என்ன சொன்னீங்க?
அந்த ஒருத்தவர் யாருன்னு?
தெளிவா பேசுங்க, காதுல வேற மாதிரி விழுகுது.
யாரு அந்த
ஒருத்தர், அந்த ஒருத்தர்னு கேளுங்க. அதை நீங்க கேக்குறது போது நிப்பாட்டுங்க போத.
யாரு அந்த? சரி, யாரு அந்த?
அது வேற யாரும் இல்லை, வள்ளியம்மாட அண்ணன் 7 பேர் இருக்காங்களா, அந்த 7 பேர்ல நடுவில் இருக்கிறவர் தான் மனசு நினைச்சிருக்கேன்.
ஏன் அவனை மட்டும் நினைச்ச?
பேர்லையாவது வீரர் இருக்கே, புருஷன்ற பேருக்கு இரும்பிட்டாவது கிடப்பாரு அப்படிங்கிறக்கா.
ஓஹோ,
அவரை எப்படி நினைச்சிருக்கேன்னா அவ்வளோ ஒரு அழகு எங்க மாமா.
எப்படி?
ஓஹோ,
சொல்லவா? ஆடிகள செய்தி சொல்லி ஆவணிகள் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடிகள செய்தி சொல்லி அவனிகள் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு சிவத்த பாட்டு கூறு வச்சு ஒரு மெச்சகை புடிக்க
ஒரே ஒரு உத்தமரு.
சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு கூறு வச்சு ஒரு மெச்சகை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேர போல தேரெடுத்த சிங்கம்தான் ராமர் என்ன என்ன மாமே மனசு தங்கந்தா மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்
adiyila seithi solli அவனிகள் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான் எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன்
மதுர வீர பொம்மை போல.
பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல. சேலையோடு நூலு போல சேர்ந்திருக்க சொந்ததான் திருமாறும் சொர்க்கரும் சேர்ந்து தேனி தந்த சொந்ததான் மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்
adiyila seithi solli அவனிகள் தேடி செய்தி சொல்ல மன்னவருதான் எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச
மன்னவர் மன்னவருதான் மன்னவர் மன்னவருதான் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவர் அழகு மன்னவர் மன்னவர்.